இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. கால புருஷர்களுக்கு ஒன்பதாவது வீடாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. நெருப்பு ராசியும் கூட. திரிகோண ராசிகளான மேஷம், சிம்மம் இந்த தனுசு ராசிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா இந்த ராசிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த தனுசு ராசிக்குன்னு தனி ஒரு சிறப்பு இருக்குது. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுடைய அதிபதி வியாழன் தான். அதே மாதிரி சுபத்தன்மை உள்ள குருவாக அமைந்திருக்கிறார். வியாழன் என்றாவே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்தையும் நேர்மையும் நிலைநாட்டக்கூடியவர். அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த கிரகமுமே உச்சம் பெறாத ஒரு ராசினா இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். அதே சமயம் எந்த கிரகமும் நீச்சமும் இந்த தனுசு ராசியில் பெறதில்லை. அதனாலே என்னமோ இந்த ராசிக்காரங்களை ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், ஒரு நடுநிலையோடு பார்க்கக்கூடியவங்க, அந்த ஒரு சக்தி படைத்தவங்க அப்படின்னு இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். அதேமாதிரி தெய்வத்தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசி அடிப்படையாகவே இயற்கையிலேயே சக்தி உள்ள ஒரு ராசி அப்படின்னு இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். தெய்வ பக்தி அதிகமாக இருக்கிறதுனால இவங்க கனவு கண்டாங்கன்னா டக்குன்னு பலிக்கும். நேர்மை தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசித்து செயல்படுவாங்க. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஆறாம் பாவத்திற்குரிய சின்னம் என்பதனால எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். தனுசு ராசிக்குன்னே ஒரு தனி சிறப்பு இருக்குது. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி கரெக்டாக நடந்துக்கணும், எப்படி அதை சரியாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே உணர்ந்தவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சாதாரண வருகின்ற நாட்கள் அமாவாசை வருது. சாதாரண அமாவாசைகளை போல் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதினாலு நாட்கள் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாட்கள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சாதாரண அமாவாசையில் மூன்று தலைமுறையாக இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு பதினான்கு நாட்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்களான தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் ஏனைய அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். அதனால தான் இந்த அமாவாசையை மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமாவாசைக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா வருகின்ற அமாவாசையை தவற விடாமல் தர்ப்பணம் கொடுங்க முன்னோர்களுக்கு. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க காகத்திற்கு அன்னம் இடுங்க. அதே மாதிரி வீட்டில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு பழங்கள் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அந்த முன்னோர்களுடைய ஆசி கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களால் ஆற்றங்கரையிலையோ நதிக்கரையிலையோ போய் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா வீட்டு வெளியில் கூட எள் தண்ணி வந்து முன்னோர்களை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு எள் தண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அதன் மூலியமும் சில பலன்கள் கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தனுசு ராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை ஈட்டித்தரும். ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானம் சகாயஸ்தானத்தில் சந்திரனும் ராகுவும் சேர்க்கை இருக்கிறதுனால அந்த நேரத்தில் தான் இந்த சந்திர கிரகணமும் ஏற்பட்டதுனால இந்த காலகட்டம் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால ஒரு விதமான புது தென்பு, ஒரு விதமான உற்சாகத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பலனை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறந்த சகோதரரால் சகோதரியால் இதுவரையிலும் உங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் ஆதாயமும் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரும். அக்கம் பக்க உறவுகளாக இருக்கட்டும், உங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவான உங்களுடைய த ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. யாரெல்லாம் உங்களை ஒரு பிரச்சனையாக ஒரு பொருட்டாக நினைக்காம உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்களாம் உங்களுடைய மதிப்பு அறிந்து இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு துடிப்புடன் ஒரு தைரியத்துடன் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெற இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து டக்கு டக்குன்னு நல்ல செய்தி கிடைக்கும். வேலை வாய்ப்பு இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பல வகையிலையும் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கலாம், நம்ம ரொம்ப நாளாக ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். ஏற்கனவே வேலை போயிட்டு இருக்கிறவங்க பணி நிரந்தரம் வேணும்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்களா, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் ஆர்வம் அதிகமாகும். நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த தனுசு ராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க.
பெண்கள்லாம் அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆபரண சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுடைய மனம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பூர்வ புண்ணிய பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பல புண்ணிய தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திட்டு வெளியில் புண்ணிய தலங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் குரு கவசம் படிச்சுட்டு வாங்க, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த தனுசு ராசி என்பவர்கள் செஞ்சு பாருங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் பாக்கியஸ்தானத்தில் கேது சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையும் இருந்தது அப்படின்னா பல வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டம் சூரியனும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறார். புதன் வியாழன் இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு ஏழில் சஞ்சரிக்கிறதுனால அவரும் ராசியை பார்க்கறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாழக்கிழமை அன்று ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கங்கள் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் நீண்ட நாட்களை நீங்கள் கண்ட கனவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும். குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அன்றைய தினத்தில் எங்கேயாவது வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் பொதுவாகவே புது விஷயங்கள், புதிய விதமான ஏதாவது தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் சங்கர நாராயண வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதோடு கூட உங்களுடைய முன்னோர்களையும் வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா முன்னோர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க உதவிகரமாக இருப்பாங்க. நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.